ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நம்மளுடைய செல்போன் யூஸ் பண்ணும்போது ஒரு வயர்டு ஒரு இயர்ஃபோன் இல்ல அப்புறம் பாருங்க ஒரு வயர்லெஸ் இயர்பட் அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்மளுடைய காதுக்குள்ள அப்படியே உள்ள பிளக்இன் பண்ணிடுவோம். ஸோ அப்படியே ரொம்ப நாட்கள் நம்ம யூஸ் பண்ணும்போது காதுடைய தன்மையை சில நேரங்களில் மாறலாம். ஸோ அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு wireless headphone, wireless Bluetooth headphone, இதனுடைய ப்ளூடூத் வெர்ஷன் பாருங்க ஃபைவ் பாயிண்ட் ஃபோர். ஸோ இப்போ லேட்டஸ்ட் வெர்ஷன், ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. கம்பெனி நேம் பாருங்க ஜிப்ரானிக்ஸ். ஜிப்ரானிக்ஸ் கம்பெனியுடைய பாரடைஸ் நியோ அப்படிங்கிற ஒரு மாடல். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்க வந்து இதனுடைய சார்ஜ் பண்ணிட்டா போதும். சார்ஜ் பாருங்க, சி டைப் சார்ஜிங், நல்ல குவாலிட்டியான கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த சி டைப் சார்ஜிங்ல டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்க சார்ஜ் பண்ணும்போது உங்களுடைய மொபைல் ஃபோன் மூலமா நீங்க இதை சார்ஜ் பண்ணும்போது இது வந்து உங்களுக்கு ஒரு மோர் தென் செவன் ஹவர்ஸ் வந்து சூப்பராக சப்போர்ட் பண்ணுது with fifty percentage of volume. அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுடைய தலையிலிருந்து காது வரைக்கும் நீங்க ஒவ்வொரு மனிதருக்கு ஏற்ற மாதிரி நீங்க சூப்பரா இதை சூப்பரா நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுல பாருங்க, ஒரு ஒன் இன்ச் வரைக்கும் சூப்பரா டபுள் சைட் சப்போர்ட்டட் இருக்குது. நீங்க உங்களுடைய மொபைல் போன்ல ரெண்டு போனை நீங்க வந்து இதுல பேர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க பேர் பண்ணிட்டு எது வேணுமோ அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சூப்பர் சிஸ்டம் இருக்குது. கால் ஃபங்க்ஷன் சூப்பரா பயன்படுத்திக்கலாம். ஸோ ரொம்ப நேரம் இப்போ பாத்தீங்கன்னா நம்ம வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து உங்களுடைய ஆஃபீஸ், உங்களுடைய அலுவல் அந்த மாதிரி இடத்துல வந்து நீங்க நீங்க வந்து ஒரு வயர்டு இயர்ஃபோன் இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு இயர்பட் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீட்டில் ரெஸ்ட்ல இருக்க மாதிரி நேரத்தில் வீட்டில் இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பராக இதை பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு வயர்லெஸ் ஹெட்ஃபோனை நீங்கள் பயன்படுத்திங்க. கம்பெனி பிராண்டு குவாலிட்டியாக இருக்குது. நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் நண்பர்களே. தனியாக தான் இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் தேவையில்லை. சில கொஞ்சம் நிறைய மக்கள் மத்தியில் புழக்கமான இடத்துல கூட இதை சூப்பராக பயன்படுத்திக்கலாம். நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, இதுல மோடு இருக்கு, எது வேணுமோ நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்க பென்டிரைவ் பிளே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய சிஸ்டம், உங்களுடைய மொபைல் இது கூட வேணாலும் நீங்க இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு ஸ்டீரியோ டு ஸ்டீரியோ கார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ that பாருங்க, இதை வந்து நீங்க ஒரு ஆக்ஸா பயன்படுத்திக்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா இப்போ நீங்க ஒரு வயர்டு மூலமா ஏதாவது ஒரு டிவைஸ்ல பாத்தீங்கன்னா அங்கிருந்து ஒரு இயர்ஃபோன் அவுட்புட் இருக்குன்னா அதை எடுத்து நீங்க இதுல ஆக்ஸ் இன்புட்ல கொடுத்தீங்கன்னா ஸோ அதனுடைய வீடியோவை நீங்க அங்க பார்த்துட்டு ஆடியோ இதுல கேட்டு மகிழலாம். ஸோ எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ப்ளூடூத் ஆப்ஷன் இல்லைன்னா அந்த மாதிரி இடத்துல நீங்க வயர்டாகவும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். So multi option. So நண்பர்களே பாருங்க, ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. நீங்க ஜிப்ரானிக்ஸ் கம்பெனி பிராண்டுங்கிறதால ஒன் இயர் வாரண்டி இருக்குது. உங்களுக்கு யாரெல்லாம் இதை வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை சூப்பராக பயன்படுத்திங்க. இதனுடைய பிரைஸ் பாருங்க, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்கு ஜஸ்ட் எண்ணூத்தி முப்பது ரூபாய் மட்டுமே, எயிட் தேர்ட்டி ஒன்லி. உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ பை பண்ணிக்கிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. ஃபோன்லேயே நேர்லயே நீங்க தொடர்பு கொள்ளுங்கள். நீங்க ஜிபே பண்ணீங்கன்னா அனதர் ஃபோர் டு ஃபைவ் டேஸ்ல அந்த மெட்டீரியல் வந்து நீங்க கொடுத்துருக்க அட்ரஸ்ல ரீச் ஆயிரும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.